Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எகெயின் ஸ்பெஷலான டே. என்னன்னா வந்து ஆத்விக்கோட Last Day of School இன்றைக்கி தான். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா சியாட்டில் நான் ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ ஜூன் மாதம் தான் வந்து ஸ்கூலே முடியும். ஸோ ஜூன் எண்ட் ஆயிரும் இங்கே School முடிஞ்சு எங்களுக்கு வந்து ஜூலைக்கு மேலே தான் வெக்கேஷனே ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி Last Day of School அப்படின்றனால பெருசாக ஸ்கூலில் ஒன்றும் பண்ணுறதுக்குலாம் இல்லை, ஜஸ்ட்டு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஹாய் பாய் ஜாலியாக வெக்கேஷன்லாம் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு டீச்சர்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டு வர்றது மட்டும்தான். அதனால வந்து ஏர்லி ரிலீஸ் அப்படிம்பாங்க, அதாவது 12 மணிக்கே வந்து half day மாதிரி வந்துருவான். ஸோ லஞ்ச்லாம் கூட நான் கட்டி கொடுக்கல. ஸோ வீட்டில் வந்து இன்றைக்கி Last Day அப்படின்னால ஆத்விக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி பிளான். ஸோ அவனை நெக்ஸ்ட் போய் 12 மணிக்கு பிக் பண்ணிட்டு வரங்காட்டியும் நம்ம டக்குன்னு வாங்க லஞ்ச் பண்ணிடலாம்.
ஸ்பெஷலாக லஞ்ச் குக் பண்ணோம் அப்படின்னாலே கண்டிப்பாக இல்லை நான்வெஜ் ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து குறிப்பாக ஆத்விக் வந்து சிக்கனா ஃபிஷ்ஷா அப்படின்னா கண்டிப்பாக fish தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவான். அதனால தான் இப்போ நான் fish எடுத்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து திலப்பியா fish அப்படிம்பாங்க. இது எல்லாமே ஃபில்லேவாக நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாமே போன்லெஸ் தான். இன்னைக்கு இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னா apollo fish தாங்க பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த apollo fish பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. பட் என்னன்னா இது எல்லாமே வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணும். ஸோ அதனால் பார்த்தோன்னா குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக ஆட் பண்ணுற எல்லா விதமான மசாலாஸ் ஆட் பண்ணியாச்சு. டீப் ஃப்ரை பண்ணும்போது அந்த ஃபிஷ்க்கு மேலே வந்து ஒரு கோட்டிங் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளவர், அதாவது மைதா தான் சேர்த்திருக்கேன். ப்ளஸ் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், இதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஊறட்டும். அடுத்ததாக வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் பச்சரிசி, துவரம் பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி இதெல்லாமே வந்து போட்டுட்டு ஊற வச்சாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல் வந்து பார்த்தீங்கன்னா லைக் அதிரடியாக செம்ம வேகமாக போயிட்டு இருக்குங்க. ஏன்னா ஆத்விக்க போய் மத்தியானம் கூட்டிகிட்டு வரங்காட்டியும் இது எல்லாமே நான் முடிச்சாகணும். இப்போ நான் வந்து என்ன ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டான ஜாமுன் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஜாமுனுக்கு மாவு பிசைஞ்சு பால்ஸ் எல்லாமே உருட்டி வச்சுட்டேன். ஆயிலில் வந்து இப்போ நம்ம ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட் வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க இப்போ ஜாமுனை வந்து ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஜாமுன் எல்லாம் சூப்பராகவே வந்திருக்கு. ஸோ எல்லாமே பொரிச்சு ஜீரால போட்டு ஊற போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒரு 1 ஹவரில் நல்லா ஊறிடும். ஆத்விக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதே ஆயில் வந்து சூடாக இருக்கும் போதே நெக்ஸ்ட் வந்து ஃபிஷ்ஷை பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த apollo fish ரெசிபி வந்து பார்த்தோன்னா மற்ற வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸோட இந்த திலப்பியா வந்து வெரைட்டியில் வந்து பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஊரில் இருக்க ஜிலேபி மீனுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு மீன் தான் இது. fish எல்லாமே ஒரு சைடு பேட்ச் பேட்சாக பொரிச்சு எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பக்கம் மோர் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு வானல்ல வந்து வெள்ளை பூசணிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு, மஞ்சள், அப்புறம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி காய வேக வச்சுக்கலாம். ஆக்சுவலி இப்போ நம்ம பொரிச்ச ஃபிஷ்ஷை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கனாலே சூப்பராக தான் இருக்கும். இது ஆல்மோஸ்ட் வந்து fish 65 மாதிரி தான் டேஸ்ட்டும் இருக்கும்.
ஏற்கனவே வந்து மோர் குழம்புக்கு ஊற வச்சோம் இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கூடவே வந்து ஒரு கப் துருவின தேங்காய், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சி இந்த வெந்த பூசணிக்காவோட நம்ம சேர்த்துடலாம். அரைச்சி போட்ட பேஸ்ட் எல்லாமே வந்து நல்லா பச்சை வாசம் போய் கொதிச்சு வரட்டுங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்தோன்னா இந்த சைடு வந்து நம்ம apollo fish ரெசிபியை கண்டினியூ பண்ணி செஞ்சிடலாம். ஸோ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு பொடியாக நறுக்குன்னு ஜிஞ்சர், கார்லிக், அப்புறம் கீர்ன பச்சை மிளகாய் எல்லாமே ஆயிலில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த வாசனையே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் 5-6 கருவேப்பிலை இலைகள் எல்லாமே சேர்த்தியாச்சு. இந்த ஆனியன் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்தால் தான் அந்த ஃபிஷ்ஷோட சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு டேஸ்டியாக இருக்கும். ஆனியன் நல்லா 50% குக் ஆன இந்த ஸ்டேஜில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்தாச்சு. கூட வந்து பார்த்தோன்னா நல்லா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் கெட்டி தயிர் தான் சேர்க்கிறேன். ஸோ இதுதான் இந்த அப்போலோ ஃபிஷ்ஷோட ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவே வந்து ஒரு சைனீஸ் ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு fish ரெசிபி பண்ணுறோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து சில்லி சாஸ், சோய் சாஸ் எல்லாமே சேர்ப்போம். பட் இங்கே அது எதுவுமே நம்ம இந்த அப்போலோ ஃபிஷ்ஷில் சேர்க்கல, ஜஸ்ட் தயிர் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஆந்திரா ஸ்டைலில் apollo fish ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த பக்கம் மோர் குழம்புக்கு நம்ம கடைசியாக வந்து தயிரையும் வந்து சேர்த்துடலாம். ஸோ தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக மோர் குழம்பு இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, மோர் குழம்புல வந்து நம்ம தயிரை வந்து ஆட் பண்ண வாட்டி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக உங்களுக்கு சைடில் நுர தட்டும் பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ஃபைனலாக மோர் குழம்புக்கு வந்து நல்லா அரோமேட்டிக்காக ஒரு தாளிப்பு கொடுக்கணும். பட் அதுக்கு நமக்கு டைம் இல்லை. சரி ஃபஸ்ட்டு போய் ஆத்விகா கூட்டிகிட்டு வந்துட்டு கூட அதை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன்.
எடுத்துட்டு போ. School விட்டு வந்தாச்சு. ஃபைனலி செகண்ட் கிரேட் முடிச்சுட்டு ஆத்விக் வந்தாச்சு. All the best. Next வந்து ஆத்விக் வந்து தேர்ட் கிரேட் போக போகிறான். இது என்னடா பையில் ஏதோ நிறைய School சப்ளைஸா ஏதோ நிறைய கொடுத்துருக்காங்க.
School supplies.
இங்கே last day of the school அப்படின்னா இது வந்து இப்போ செகண்ட் கிரேட் இல்லையா? ஆக்சுவலி நான் கிண்டர் கார்டன்லேருந்தே ஒரு விஷயம் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, கடைசி நாள் வந்து குழந்தைங்க என்னெல்லாம் ஸ்கூலில் அவங்களுக்காக பர்சனல் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் ஒன்று கூட விடாமல் எல்லாமே வந்து நமக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஒரு சின்ன இரேசர் பென்சிலாக இருந்தால் கூட நம்ம ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா அது திருப்பி நமக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி ஆத்விக்கோட ஹேண்ட் ரைட்டிங் புக். ஸோ பாதி தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த மிச்ச பாதி லீவில் பண்ணணும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா எகெயின் வந்து I think grammar புக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், கிராமர் தான். ஸோ இது மேபி வந்து ஒரு சிலதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பானா இருக்கும், ஒரு சிலது பண்ணாத விஷயம்லாம் நம்ம இப்போ லீவில் வந்து பண்ணலாம். பாரு, இந்த பேஜ்லேருந்து பண்ணல பாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா அவனோட School supplies, ஏன்னா இந்த மாதிரி புக்ஸ் எதுவுமே வந்து குழந்தைங்க வந்து Day டு Day லைஃப்பில் வந்து ஸ்கூலுக்குலாம் கேரி பண்ண மாட்டாங்க.
Yeah.
School பேக்கில் வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலி School பேக்கே லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
I mean, look at this.
என்னப்பா? ஓ, உனக்கு ஸ்டார் மாதிரி கொடுத்துருக்காங்களா?
Yeah, I did everything good. When I always do my writing book, I always get the 4 stars.
O, Okay okay, nice.
See.
So இந்த மாதிரி கிளாஸில் நடக்கிறது கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு Last Day தான் தெரியுது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு புக்கே வீட்டுக்கு வராது. புக்கோ இல்லை வந்து இந்த மாதிரி ரைட்டிங் பேஜஸ், ஆக்டிவிட்டி ஷீட்ஸ் எதுவுமே நமக்கு தெரியாது. நமக்கு ஜஸ்ட் வந்து ரிப்போர்ட் மட்டும் அப்பப்போ ஒரு ஒரு சீசன் முடியும் போது ரிப்போர்ட் மட்டும் அனுப்புவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா எகெயின் வந்து ஆதிக்கோட ஹெட்ஃபோன்ஸ் தான் இது. ஸோ அவன் ஸ்கூல்லேயே வந்து அவனுக்கு எகெயின் வந்து ஒரு ஐபேட், லேப்டாப் எல்லாமே ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அதில் வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து வாட்டர் கலர் பாருங்கள். போன வருஷம் வந்து ஃபஸ்ட் Day ஆஃப் ஸ்கூலில் போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்த ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போ பாதி பாதியாக யூஸ் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து வந்திருக்கு. ஸோ ஃபைல், ஃபோல்டர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் இப்போ இந்த ஃபோல்டர் வந்து நான் போன வருஷம் நான் ஃபஸ்ட் Day ஆஃப் ஸ்கூலில் போய் கொடுத்துட்டு வந்தேன். இது வந்து புதுசு, பட் இருந்தாலும் வந்து அன்யூஸ்டாக இருந்தால் எகெயின் நம்மக்கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. இந்த ஜிப்லாக் வந்து பார்த்தோன்னா, ஓ இது வந்து என்னென்னா ஆத்விக்குன்ட்டு வந்து அவனோட டேபிள் ஓட்டுனர் தானே. நான்
No, it's a bookmark.
Book மார்க்கா? உன்னோட டேபிள்லையும் இதே மாதிரி ஒரு ஸ்டிக்கர் நான் பார்த்தேனே கிளாஸ் ரூமில்.
Yeah, they used to be there, but there's no tape on it, so it always falling.
Okay, so அந்த புக் மார்க் மாதிரி யூஸ் பண்ணது அந்த மாதிரி ஒரு சின்ன,
Yeah, then we changed it to a bookmark.
Okay, அந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டிக்கர் கூட மிச்சம் இல்லாமல் திருப்பி கொடுத்துட்டாங்க. எகெயின் இந்த ஜிப்லாக்ல இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா used colour pencils, glue sticks, crayons, அப்புறம் பேசிக்லி ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான், School supplies தான் எல்லாமே, சிசர்ஸ் எல்லாமே. ஸோ இது எல்லாமே ஆத்விக் இந்த வருஷத்துக்காக நான் யூஸ் பண்ண விஷயங்கள். ஸோ இந்த மிச்சம் மீதி எல்லாமே இன்னைக்கு நமக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு. இது என்ன பென்சில் பாக்ஸில் என்ன இருக்குது? ஏதாவது இருக்கா என்ன? இல்லை, காலியாக தான் இருக்குது. பென்சில் பாக்ஸ் காலி. அண்ட் இது என்னடா இது?
Quick words.
Quick புக்ஸா? Quick வேர்ட்ஸா? I'm sorry.
It tells me, if I don't know how to spell a word, I can see it from there.
Ah, oh, is it?
But this is written all of the words in the world.
Okay
If I cannot find a word from there, I can ask the teacher.
okay, maybe like kind of dictionary மாதிரி. ஐ மீன் இந்த ஏஜுக்கு தெரிகிற வேர்ட்ஸ்க்கான டிக்ஷனரி மாதிரி நினைக்கிறேன். சரியாக தெரியல, பட் ஏதோ I think இதெல்லாம் வந்து நீ வெக்கேஷனில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்த முக்கியமான விஷயம் இது என்னடா?
An activity book.
Activity book யார் கொடுத்தது இது?
Miss Burke.
ஓ, உன்னோட கிளாஸ் டீச்சர் கொடுத்ததா?
Yeah, for gift.
O, கிஃப்டா?
And it has 400 plus stickers.
400 stickers, crafts, இத்தனை விஷயம் வச்சது வந்து உன்னோட கிளாஸ் டீச்சர் கிஃப்டா? லைக் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமா?
Yes.
ஓ சூப்பர்டா. Good good good. ஓ, இங்கே போட்டிருக்கு, love Mrs Burke from June 2024. So June எண்டில் Last Day ஆஃப் ஸ்கூலில் பாருங்கள், கிளாஸ் டீச்சர் வந்து ஒவ்வொரு உன் கிளாஸில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு? 21னா 22.
22.
அப்போ 22 students also got the same புக்கா?
Yes.
Good good good. So இந்த மாதிரி வந்து சம்மர் வெக்கேஷனில் குழந்தைங்களுக்கு என்கேஜிங்காக இருக்க மாதிரி கிஃப்ட் வந்து அவனோட கிளாஸ் டீச்சரே கொடுத்துருக்காங்க. லைக் இவனுக்கு மட்டும் இல்லை, இவனோட கிளாஸில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே. ஸோ பயங்கர கலர்ஃபுல்லாக பார்க்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எக்கச்சக்க பசில்ஸு, மேசஸ், குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நிறைய வந்து ஃபேக்ட்ஸ்லாம் கூட இருக்குது. ப்ளஸ் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே. I think இந்த புக் ஃபுல்லாக உனக்கு வெக்கேஷனில் நல்லா என்கேஜிங்காக இருக்கும் Advik. You can do this.
Okay.
Nice nice. So அவ்வளோதான், இந்த விஷயங்களோட நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வருஷத்தோட Last Day முடிச்சாச்சு.
Yay!
நிறைய பேர் வந்து வியூவர்ஸ் வந்து நமக்கு கமெண்ட்ஸ்லையாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு கேட்குற ஒரு விஷயம் வந்து, வெளிநாட்டில் போய் இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களோட எல்டர்ஸை வந்து நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க, என்ன ஒரு ஆஸ்பெக்டில் வந்து விட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு தான். இது சொல்ல போனோம்னா இப்போ வந்து நான் மட்டும் இல்லைங்க, இங்கே யூஎஸ் இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக நிறைய கண்ட்ரீஸில் வந்து நம்மள மாதிரி நிறைய தமிழ் மக்கள் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து எல்டர்ஸை விட்டுட்டு தான் வந்து கேரியருக்காக வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம பேசி டிஸ்கஸ் பண்ணோம்னா இது வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறது, இதுக்கு வந்து ஒரு பதிலே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு குரூப் ஆஃப் மக்கள் வந்து நீங்கள் கெரியரை பார்த்துட்டு பெற்றோர்களெல்லாம் பார்க்காம தானே போயிட்டீங்க அப்படின்னு கூட கேட்பீங்க. ஏன்னா வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது தான் மக்களும் வந்து வெளியில வந்து அவங்களுக்காக படிப்பாக இருக்கட்டும் வேலைக்காகட்டும் வர முடியும். பட் இது வந்து எப்பயுமே வந்து ஒரு டிபேட்டபிளான ஒரு கொஷின் தான். இதுக்கு வந்து இதுதான் கரெக்ட் இதுதான் தப்பு அப்படின்ட்டு வந்து நம்மளால வந்து பிரித்து சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த எண்ட் ஆஃப் the டே வந்து ஒவ்வொருத்தரோட ஒரு பர்சனல் சாய்ஸ். அதாவது வந்து நான் இந்தியாவில இருந்தே வேலை பார்க்கணுமா இல்லை வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்க்கணுமா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வரும்போது நம்மள மாதிரி எல்லா மக்களுக்கும் இருக்க ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா நம்மளோட எல்டர்ஸை விட்டுட்டு வர்றது தான். அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ண போகிறோம், எஸ்பெஷலி வந்து அவங்க வயசான ஐ மீன் லைக் ஏஜ் ஆக ஆக அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்மளோட கடமைகள்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சிருவோமா இல்லையா அப்படின்ட்டு தான். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்க நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்ச நெய்பர்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம எல்டர்ஸோட இருப்பாங்க. ஸோ அவங்கள கோஆர்டினேட் பண்ணி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஹெல்ப் கேட்குறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் பண்ணணும், ஸோ நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ ஸோ அங்கேருந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி அனுப்புறது, இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம் அண்ட் ப்ராக்டிக்கல் கன்ஃபியூஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி கவலை வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து பர்சனலாக நிறைய இருக்குது. நிறைய பேர் என்கிட்டயும் வந்து பின் பண்ணிலாம் கேட்டிருக்கீங்க இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா ஒரு Nilacares health care management platform அப்படின்ட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மள மாதிரி ஆட்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேசிக்லி வந்து இந்த Nilacares வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்டர்லி பீப்புள், அதாவது வயசானவங்களுக்கு வந்து வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் வந்து சப்போர்ட் சிஸ்டம் வந்து தராங்க. இவங்களோட செட்டப்பில் வந்து ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா டெடிகேட்டட் கேர் மேனேஜர்ஸ் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம பெரியவங்களுக்கு தேவையான ஹாஸ்பிட்டல் செக்கப்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ப்ரிஸ்கிரிப்ஷனுக்கான ரெனியூவல், அதுக்கப்புறம் நமக்கு வந்து பர்சனலாக வந்து பெரியவங்களுக்கு கால் பண்ணி எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு நல்லா விசாரிக்கிறது, இல்லை வேணும்னா வந்து பர்சனலாக நேர்லேயே வந்து வீட்டில் வந்து விசாரிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி பல விதமான சர்வீசஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த டெடிகேட்டட் கேர் மேனேஜர்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம பெரியவங்களோட டெஸ்ட் ரிப்போர்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களோட எல்லா விதமான மெடிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட்ஸ், ஐ மீன் அப்டேட்டடாக வந்து ரெக்கார்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து 24/7 வந்து ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்லேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதையும் தாண்டி வந்து 365 டேஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பேசிக்லி வந்து 24/7 365 டேஸ். இவங்களுக்கு வந்து ஹாலிடேஸ்லாம் எதுவுமே வந்து அப்ளையே ஆகாது. நமக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து எமர்ஜென்சிஸில் வந்து லைக் பல விதம் இருக்கலாம். அதில் முக்கியமாக ரொம்ப க்ரூஷியல் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரியவங்களுக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வர டைமில் ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நியரஸ்டான இருக்க ஆம்புலன்ஸ் சர்வீஸோட கோஆர்டினேட் பண்ணி நமக்கு அந்த கரெக்டான டயத்துக்கு என்ன மாதிரி ஒரு சப்போர்ட் வேணுமோ அதை வந்து பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட வெப்சைட் வந்து nilacares.com. So அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். லைக் உங்களுக்கு monthly plans and annual plans இந்த மாதிரி ரெண்டுமே இருக்குது. மோரோவர் வந்து நம்மளோட வியூவர்ஸ் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, ப்ளஸ் இந்த மாதிரி உங்களோட பெரியவங்களுக்கு ஒரு சர்வீஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அது மூலயமா போகும்போது உங்களுக்கு 2 months of free சர்வீஸும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஹானஸ்டான ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
லீவ் விட்டாச்சு அப்படின்னோடனே ஆத்விக்கு என்ன பண்ணுன்னே தெரியல. அப்படியே ஹாப்பினஸோட உச்சக்கட்டத்தில் இருக்கான். பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கான். ஸோ ஃபஸ்ட்டு போய் ஏதாவது கொஞ்சம் டிவி பார்க்குறேன் அப்படின்ட்டு ஓடிட்டான் மேலே. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம மோர் குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம் தாங்க இப்போ அவசர அவசரமாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படின்னா வந்து ஒரு சின்ன வாணலில் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிப்பு கொடுக்குறேன். ஏன்னா மோர் குழம்பு வந்து எப்பயுமே தேங்காய் எண்ணெயில் தாளித்து போட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு கேரளா ஸ்டைலில் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து சூப்பர்பாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயில் எப்பயும் போல தான் லைக் கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம மோர் குழம்புல மேலே வந்து சேர்த்துடலாம். இது வந்து அவ்வளோ சூப்பர்பாக டேஸ்ட் இருக்கும். யூஸ்வலாக வந்து நம்ம அவியலுக்கு தானே தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிப்பு கொடுப்போம். பட் மோர் குழம்புக்கும் வந்து தேங்காய் எண்ணெயிலே வந்து தாளிப்பு கொடுத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் அண்ட் அரோமா சூப்பர்பாக இருக்கும். அதுவும் அந்த வெங்காயம் வந்து லைட்டாக அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது வாயில தென்படும். அதுதான் அதோட ரியல் டேஸ்ட்டே. இப்போவே நம்ம வீட்டில் வந்து செம்ம கம கமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கோகனட் ஆயிலில் தாளிப்பு கொடுத்த மோர் குழம்போட fish ஃப்ரை காம்பினேஷன் செம்ம ஒரு அல்டிமேட்டான ஒரு காம்பினேஷன் சொல்லுவேன். டெஃபினட்டாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த டைப் ஆஃப் மோர் குழம்பு வந்து கேரளாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம கேரளாவில் எந்த ஒரு நார்மல் ரெஸ்டாரண்ட் போயிட்டு ஒரு சாதாரணமாக ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்ணாலும் இந்த மோர் குழம்பு தான் கொடுப்பாங்க. ஆனால் அங்கே பேர் வந்து பார்த்தோன்னா புளிசேரி அப்படிம்பாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போதே வந்து கேரளா வந்து நிறையா தடவை விசிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோட அப்பா வந்து கொஞ்ச நாள் வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே போய் இருக்கும்போது சாப்பிட்டு பழகுனது தான் இந்த புளிசேரி வித் fish ஃப்ரை காம்பினேஷன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ என்ன மாதிரி ஆத்விக்கும் வந்து இந்த காம்பினேஷன் இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அவ்வளோதான், நம்மளோட லஞ்ச் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலையிலேருந்து அவசர அவசரமாக செஞ்சு ஒரு வழியாக ஆத்விக்கும் கூட்டிகிட்டு வந்து ஃபைனலாக முடிச்சிட்டேன். ஸோ இப்போ ஆத்விக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே கொடுத்துடலாம். அவன் தான் பசியோடு உட்காந்துட்டு இருக்கான், வெயிட் பண்ணிட்டு இருக்கான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. எத்தனை ஐட்டம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிளேட்டில் ஜாமுன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆத்விக் வந்து ஜாமுன் தான் வேணும் அப்படிம்பா. அவனுக்கு அவ்வளோ ஹாப்பி. எவ்வளோ தடவை எத்தனை தடவை செஞ்சு கொடுத்தாலும் ஜாமுன் மட்டும் அவனுக்கு என்னமோ தெரியல, சலிக்கவே இல்லை, அவ்வளோ பிடிச்சி போயிடுச்சு. காலையிலேருந்து அவசர அவசரமாக பண்ணுறதுல நான் எதுலேயுமே வந்து டேஸ்ட்டே பார்க்கல. ஆக்சுவலி இப்போ தான் ஜாமுனே சாப்பிட்டு பார்க்குறேன். ஜீராலெல்லாம் சூப்பர்பாக ஊறி செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளோட Apollo fish ஃப்ரைலையும் வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அவசர அவசரமாக செஞ்சாலும் எப்படியோ லஞ்சை வந்து கரெக்டாக செஞ்சாச்சு. லஞ்செல்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துகிட்டு இப்போ ஈவினிங் டைம் ஆகுதுங்க. ஸோ வெளியில் வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடியே தான் ஆத்விக்கும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து பேட்மிண்டன் விளையாடிட்டு இருக்காங்க. ஆத்விக்கும் வந்து பேட்மிண்டன் விளையாடுறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரெகுலராக விளையாடுவாங்க. ஸோ அவங்கள பார்த்து பார்த்து அப்படியே ஸ்லோவாக லைட்டாக கற்றுக்கிட்டான். இன்னும் ஃபுல்லாலாம் ட்ரெயின்டுலாம் கிடையாது, பட் ஓரளவுக்கு விளையாடுவான். இன்னைக்கு வெதர் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு மாதிரி ரொம்ப க்ளவுடியாக தாங்க இருக்குது. காலையிலேருந்தே இப்படி தான் இருந்துட்டுருக்கு. ஆக்சுவலி சம்மர்லாம் ஆரம்பிச்சிருச்சு, இருந்தாலும் எல்லா நாளும் வந்து பிரைட் சன்னி டேவாக இருக்குமா அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஒரு சில நாள் இந்த மாதிரி க்ளவுடியாக இல்லை ரெய்னியாக கூட இருக்கும். அடுத்ததாக ஆத்விகா கூட்டிட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு இண்டோர் sports ஆக்டிவிட்டி நடக்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு பேர் வந்து arena sports அப்படின்ட்டு. இங்க உள்ள வந்து உங்களுக்கு நிறைய விதமான sports ஆக்டிவிட்டீஸ் போயிட்டு இருக்கும். முக்கியமா வந்து சாக்கர் கேம் வந்து இங்க சொல்லி கொடுப்பாங்க. அதையும் தாண்டி குழந்தைங்களுக்கு ஃபன் ஆக்டிவிட்டீஸா வந்து ஆர்கேட் கேம்ஸ், அதுக்கப்புறம் ஜிப் லைன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த இடத்துக்கு நாங்க நிறைய தடவை வருவோம். ஏன்னா வீட்டு பக்கம் அப்படிங்கிறனால எப்பயுமே வந்து ஆர்கேட் கேம்ஸ் தான் மோஸ்ட்லி ஆத்விக் விளையாடிட்டு இருப்பான். பட் இன்னைக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டடா ஏன் போயிட்டு இருக்கான் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இங்க இருக்க வந்து இன்டோர் zipline வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவனுக்கு வந்து அவுட்டோர்ஸ்ல வந்து பெரிய பெரிய இடத்துல வந்து அட்வென்ச்சரஸாலாம் போற ஜிப்லைன்ஸ் வந்து ஆத்விக்கு ட்ரை பண்ணுமாமா. எங்களுக்கு தான் அனுப்புறதுக்கு ஆக்சுவலி பயம். ஸோ அதனால வந்து ஒரு ட்ரையல் மாதிரி இந்த இன்டோர்ல இருக்கிற zipline வந்து நீ ட்ரை பண்ணு அப்படின்ட்டு இங்க வந்திருக்கோம் இன்னைக்கு. ஆக்சுவலா இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டிக்கு பேர் வந்து rope course அப்படின்னு சொல்றாங்க இங்க. எப்படின்னா வந்து குழந்தைங்க வந்து zipline மாதிரி தொங்கிட்டு போறது மட்டும் இல்லாம மேல போன வாட்டி அட்வென்ச்சரஸா நிறைய ரோப் மாதிரி தொங்கிட்டுலாம் இருக்கும். ஸோ அது மேல வந்து நடந்தெல்லாம் போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இந்த ஓப்பனா இருக்க லேடர் மாதிரி இருக்கிறதுல போறது, பிளஸ் அந்த ரோப் மேல வளைஞ்சு வளைஞ்சு போறது, இது எல்லாமே ஆத்விக் பயங்கரமா என்ஜாய் பண்ணி தாங்க போக ஆரம்பிச்சுட்டான். நாங்க தான் ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம், என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்ட்டு. பட் அவன் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணி அவன் கம்ஃபர்டபுளாவே போக ஆரம்பிச்சுட்டான். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமா அட்வென்ச்சரஸா இருந்தாலும், ஸோ குழந்தைங்களுக்கு வந்து சேஃபான்னு கேட்டா கண்டிப்பா சேஃப் தான். ஏன்னா வந்து கம்ப்ளீட்டா இப்ப நம்மளோட பெல்ட் எல்லாமே வந்து ஒரு சென்டர் ரோப்ல வந்து கட்டி அது மேல வந்து இழுத்துட்டு இருக்கு பாருங்க. ஸோ அப்படி தவறி நம்ம கால் கீழ வச்சு ஏதாவது உழுவுற மாதிரி போனாலும் டப்புன்னு கீழலாம் வந்து தரையில வந்து விழலாம் மாட்டோம். அந்த ரோப் வந்து நம்மள புடிச்சுக்கும். இந்த பர்ட்டிகுலர் ஆக்டிவிட்டி வந்து குழந்தைங்க மட்டும் இல்லைங்க. ஈவன் பெரியவங்க நம்ம விருப்பப்பட்டாலும் ஸ்டில் போலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க வந்து இத்தன ரவுண்ட் தான் போணும் அப்படின்ட்டு லிமிட்லாம் கிடையாது. ஒரு பெர்சன் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா, நம்ம மல்டிபிள் ரவுண்ட்ஸ் போயிட்டே இருக்கலாம். பட் இது பார்த்தாலே தெரியுது, ஒரு 10 ரவுண்டுக்கு மேல யாரா இருந்தாலும் போ முடியாது. நம்ம கால் வந்து பயங்கர டயர்ட் ஆயிரும். அவ்வளோதான். இந்த Day நமக்கு பிளான் பண்ண மாரியே சூப்பர்பா போச்சு. ஸோ இதே மாரி இன்னொரு இன்ட்ரஸ்டிங் வீடியோல உங்க எல்லாத்தையும் மீட் பண்றேன். Until then bye.